இந்த பிள்ளையான் உண்மையிலேயே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்காகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா அல்லது இதன் பின்னால் என்ன இடம்பெற்றிருக்கிறது? ஒரு அரசியல் ஆய்வாளர் தெரிவித்திருக்கின்ற கருத்து இன்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை கொலை செய்வதற்கு இவர் திட்டம் தீட்டினார் என்கின்ற அடிப்படையிலேதான் இப்பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போன்று இருக்கின்ற மேலதிக தகவல்கள் இவை தொடர்பாகத்தான் இன்றைய செய்தியிலே நாங்கள் ஆராயப் போகிறோம். இன்றைய செய்தி குறிப்பிலே நாங்கள் முக்கியமாக பார்க்க இருக்கின்ற விடயம், எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான தகவல்கள் வெளிவருமா என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேசிய பாதுகாப்பு ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்பது தொடர்பாக நேற்றைய தினம் நான் உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நீதிக்கான ஆணைக்குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அருட்தந்தை யூலியன் பட்ரிக் பெரகரா விடுத்திருக்கின்ற செய்தி குறிப்புகள். அதே வேளையில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் ராஜகிரிய பகுதியில் வைத்து பாரிய ஆயுதங்களோடு ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே வேளையில் மானம்பிட்டிய பகுதியில் தேவாலயத்தின் மீது ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும், அதே வேளையில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கைது செய்யப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்து தொடர்பாகவும், இவை தொடர்பாகத்தான் இன்றைய செய்தியிலே நாங்கள் ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். எப்படி எல்லோரும் நலமாக இருக்கிறீர்களா? புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலேயே இந்த பிள்ளையான் கைது என்பது பெரும் பரபரப்பை இலங்கையிலே ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு பேராசிரியரின் கடத்தலுக்காகத்தான் இவர் கடத்தப்பட்டிருந்தார் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அவர் விசாரணைகளின் போது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தொடர்பான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் என்று பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் தனது சட்டத்தரணி என்று தானாகவே முன்வந்து உதய கம்மன்பில அவரை சிறையிலே போய் சந்தித்த வேளையிலே உதய கம்மன்பிலவுக்கு பிள்ளையான் அழுது கொண்டு தனது நிலைமைகளை விவரித்தார் என்பது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக இப்பொழுது மறுப்பு வந்திருக்கிறது. பிள்ளையான் அளவும் இல்லை, அவர் அப்படியான கருத்துக்களை சொல்லவும் இல்லை. ஏனென்று சொன்னால் உதயன் கம்பம்பில இவரை சந்தித்த வேளையிலே போலீசார் கூட இருந்திருக்கிறார்கள். போலீசார் தெரிவித்த கருத்துக்களின்படி உதய கம்பம்பில சொல்வது போல் பிள்ளையான் எந்தவித தகவலையும் அவரிடம் சொல்லவில்லை என்பதாக ஒரு கருத்து அமைந்திருக்கின்ற அதே வேளையில் உதய கம்மன்பில பிள்ளையான் ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய போர் வீரர், அதாவது விடுதலை புலிகளை எதிர்த்து இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு முன்வந்த ஒருவர் என்பது போன்று அவரது கருத்துக்களை தெரிவிப்பதை முன்னை நாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மறுத்திருக்கிறார். அவருக்கும் இராணுவத்தினருக்கும் எந்த தொடர்புகளும் இல்லை, அவர் எந்த விதமான உதவிகளையும் யுத்த காலத்திலே இராணுவத்தினருக்கு வழங்கவில்லை என்பது போன்ற தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் சுரேஷ் சாலி யார்? சுரேஷ் சாலிக்கும் பிள்ளையானுக்கும் என்ன தொடர்பு? இப்பொழுது கட்டுநாயக்கா விமான நிலையத்திலே சுரேஷ் சாலி மற்றும் பிள்ளையானது கடவுச்சீட்டு இலக்கங்கள் வழங்கப்பட்டு கடவுச்சீட்டுகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இவர்களது இந்த விசாரணையை முடிக்கும் வரைக்கும் இவர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது என்பதாக ஒரு தகவல் அங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இலங்கையின் புலனாய்வு ஆய்வாளர் என் எம் நிலாம்தீன் இவர் வெளியிட்டிருக்கின்ற ஒரு பகிர் தகவல், அதாவது இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இப்பொழுது பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசநாயக்காவை கொலை செய்வதற்காக இவர் சினைப்பர் ரக தாக்குதல் ஒன்றினை மேற்கொள்வதற்கு பிள்ளையான் முயற்சித்தார், பிள்ளையான் முயற்சிகளை எடுத்து வருகிறார் என்ற அடிப்படையிலே தான் இந்தியா ரோ இலங்கைக்கு வழங்கிய ஒரு தகவலின் அடிப்படையிலே தான் பிள்ளையான் இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு அந்த தகவலுக்காக கைது செய்யப்பட்ட பிள்ளையான் சித்திரவதைகள் செய்யப்பட்டு அவரிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலங்கள் பெறப்பட போகின்றன என்பதாக அவரது கருத்து அமைந்திருக்கிறது. அத்தோடு அந்த தகவல்கள் அப்படியாக இருக்கின்ற அதே வேளையில் உண்மையாக அப்படித்தான் இருக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கம் அதனை வெளியிட வேண்டும் என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய தினம் நான் உங்களுக்கு தெரிவித்த கருத்து, தேசிய பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருந்த ஒரு ஆணையாளர் அவர் வெளியிட்டு அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம் இது எப்படி வெளியால் கசிந்தது என்று பலர் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். உண்மையிலேயே தேசிய பாதுகாப்புக்கு அப்பொழுது பொறுப்பாக இருந்த அந்த ஆணையாளர் அசங்க அபய குணவர்த்தன என்று சொல்லப்படுகின்ற அவர் மீது பிரயோகிக்கப்பட்ட பல்வேறுபட்ட அழுத்தங்கள், அவரது பதவி இழப்பு செய்யப்பட்ட தன்மைகள், அதே வேளையில் இதன் பின்னால் இயங்கி வருகின்ற இன்னொரு நிறுவனம், இவை தொடர்பாக இப்பொழுது பார்க்க போகிறோம். இவர் வெளியிட்ட இந்த கடிதத்தை தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக நீதிக்கான ஆணைக்குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அருட்தந்தை யூலியன் பேட்ரிக் பெரேரா இப்பொழுது தகவலை வெளியிட்டிருக்கிறார். எனவே இது பெரிய ஒரு பூதாகரமான விடயமாக மாறப்போகிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வண்ணாத்தி வில்லு பகுதியிலே கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், பெருந்தொகையான ஆயுதங்கள் அப்பொழுது கைப்பற்றப்பட்டிருந்தன. எனவே அதிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த தேசிய பாதுகாப்பு பணிப்பாளர் அப்பொழுது ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார். இதன் பின்னணியில் பெரிய ஒரு தாக்குதல் இடம்பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பாக நீங்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளுங்கள் என்பதாக அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் அப்பொழுது மறைக்கப்பட்டிருந்தன. இந்த வண்ணாத்தி வில்லு முகாமிற்கும் சுரேஷ் சாலிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீர்களானால் அசாத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களில் இருப்பது இந்த வண்ணாத்தி வில்லு பால பகுதியில் இடம்பெற்ற பல சம்பவங்களோடு தாங்கள் அங்கே இருந்து பல திட்டங்களை தீட்டியதாக அசாத் மௌலானா தனது சாட்சியத்திலே தெரிவித்திருக்கிறார். எனவே இப்பொழுது இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கும் அந்த வண்ணாத்திவில்லு பகுதியிலே கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களுக்கும் பின்னணியில் ஏதாவது இருக்கிறதா என்பது தொடர்பாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வந்த அந்த பணிப்பாளர் தெரிவித்திருக்க மற்றொரு நிறுவனத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அந்த நிறுவனம் எதுவென்று சொன்னால் மெலிந்த மொரகொட. இவரை உங்களுக்கு பலருக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்தியாவினுடைய தூதுவராக இருந்தவர், முன்னினாள் அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளையும் வைத்து வந்தவர். இவரது மனைவி ஒரு அமெரிக்க பிரஜை. இந்த மிலிந்த மொரகொடவால் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், பாத் பைண்டர் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயரில் இருந்த அந்த நிறுவனம். அதை தேடி பார்த்தீர்கள்னா அந்த நிறுவனம் இந்த பணிப்பாளரோடு முரண்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனமும் ஒரு ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறது. அது பாதுகாப்பு தொடர்பாகவும் இராஜாங்க நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இயங்கி வருகின்ற ஒரு அரசு சார்பற்ற நிறுவனமாகவே அது பதியப்பட்டு இருக்கிறது. அந்த நிறுவனம் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வந்த வேளையில் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது, இந்த பணிப்பாளருக்கு நாங்கள் தெரிவித்த அறிக்கைக்கும் உங்களது அறிக்கைக்கும் முரண்பாடாக இருக்கிறது, எனவே உங்களது அறிக்கையை மாற்றுங்கள் என்பதாக இவர் ஒரு இந்த பணிப்பாளர் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார். உண்மையில் பார்த்தீர்களானால் இந்த மெலிந்த மொரகொட என்பவர் யார் என்று பார்த்தீர்களானால் மஹிந்த ராஜபக்சவின் மிக நெருங்கிய கூட்டாளி. எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் எங்கேயோ இடிப்பது போல் இருக்கிறதல்லவா? எனவே இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பிள்ளையான் ஏதோ ஒரு தேவைக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட பிள்ளையான் இப்பொழுது உண்மையிலேயே உண்மையிலேயே பிள்ளையானில் குற்றம் இருக்கிறது என்று சொன்னால் பிள்ளையான் சிறைக்குள்ளே இருந்துதான் இந்த திட்டத்தை தீட்டியிருக்கிறார் என்றால் சிறைக்குள்ளே பிள்ளையான் பாவித்த தொலைபேசி இலக்கம் என்ன, யார் யாரோடு பிள்ளையான் தொடர்பு கொண்டார் என்ற அந்த தகவல்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இது தவிர பிள்ளையான் இப்பொழுது ஒப்புதல் வாக்குமூலம் பெறப்படுகிறது. இதே வேளையில் இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது. பிள்ளையான் அரச சார்பு சாட்சியாக மாறக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. அரசு சார்பாக அவர் சாட்சியாக மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதன் முன்னால் இவர் இவரின் பின்னால் இருந்து இவரை இயக்கிய பெரும் தலைகள் எல்லாம் மறைமுகமாக இவர் மாட்டியிருக்கிறார். எனவே இவர் அவர்களை கையை காட்டி தப்பித்துக் கொள்வாரா என்பதை பொறுத்திருந்து பார்த்துக் கொள்வோம். அதே வேளையில் இந்த தமிழரசு கட்சியின் இருக்கின்ற சாணக்கியன் ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற கருத்து வலுப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தோமானால், சாணக்கியன் ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது என்றால், எமது தலைமுறை கட்சியின் ஸ்தாபகர் சிதம்பரம் கருணாநிதி இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கின்ற கருத்து எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெறுகின்ற வேளையில் சாணக்கியன் பிள்ளையானோடு பிள்ளையானை சிறையிலே சென்று சந்தித்திருக்கிறார். பிள்ளையானோடு இவர் தொலைபேசியில் உரையாடி இருக்கிறார். எனவே பிள்ளையானுக்கும் இவருக்கும் அந்த காலத்தில் நெருங்கிய தொடர்புகள் இருந்திருக்கிறது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெறுவதற்கு முன்னர் இருந்தே சாணக்கியன் பிள்ளையானோடு மிக நெருங்கிய தொடர்பிலே இருந்திருக்கிறார். எனவே சாணக்கியனிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவும் இவர் கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். இந்த பிள்ளையான் போன்றவர்களால் எமது தலைமுறை கட்சியினுடைய ஸ்தாபகர் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் செட்டிக்கடைகள், அதாவது செட்டி தெரு என்று சொல்வோம், கொழும்பிலே நகைக்கடைகள் அதிகமாக இருக்கின்ற பகுதி, அந்த செட்டி தெருவிலே நகைக்கடை வைத்திருந்த தனது உறவினர் ஒருவர் கொழும்பிலே வைத்து அவர்கள் கடத்தப்பட்டு பொலனறுவைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளைவானிலே கடத்தப்பட்டவர்கள் பொலனறுவைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கொழும்புக்கும் பொலனறுவைக்கும் இடையில் எத்தனை சோதனை சாவடிகள் இருக்கும். அத்தனை சோதனை சாவடிகளையும் தாண்டி இவர்கள் எந்த விதமான சோதனை சாவடிகளும் மறிக்கப்படவில்லை. அவர்கள் அங்கே பொலனறுவைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது பிள்ளையானால் இவர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஐந்து கோடி பணம் கேட்கப்பட்டிருக்கிறது. இவர் தெரிவித்திருக்கிறார் தன்னிடம் பணம் இல்லை என்ற போது அன்றைய தினம் வங்கியிலே வந்த காசு மீதி காட்டப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த வங்கிகளில் இருந்தவர்களும் பிள்ளையான் குழுவோடு இருந்திருக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் மகனை அங்கே வைத்துக் கொண்டு பஸ்ஸில் ஏற்றி இவரை கொழும்புக்கு அனுப்பி கொழும்பிலிருந்து ஐந்து கோடி கொடுத்ததன் பிற்பாடுதான் மகன் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர்களது கார் இதுவரை திரும்ப ஒப்படைக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இவை தொடர்பாகவும் பிள்ளையானிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கொழும்பிலே பல வர்த்தகர்கள் கடத்தப்பட்டு அவர்களிடம் கோடிக்கணக்கிலே பணம் பெறப்பட்டதாக சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்திருக்கிறார். மிகுந்த வறிய குடும்பத்தில் வாழ்ந்த பிள்ளையான் இத்தனை சொத்துக்களை எப்படி வைத்திருக்கிறார் என்பது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உங்களால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படாவிட்டால் தன்னை கூப்பிடுமாறு சிதம்பரம் அவர்கள் ஒரு ஊடகத்தின் நேர்காணலிலே தெரிவித்திருக்கிறார். சரி, அதே வேளையில் இன்றைய தினம் ஏழு பேர் துப்பாக்கிகளோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை நான் முன்னர் தெரிவித்திருந்தேன். அந்த ஏழு பேரும் கொழும்பு பகுதியில் இருக்கின்ற ஒரு வர்த்தகரை கொல்லும் நோக்கோடு பாதாள உலக குழுவின் ஆதரவோடு இவர்கள் ஒரு வர்த்தகரை கொலை செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்களிடமிருந்து டி ஐம்பத்தி ஆறு தக துப்பாக்கிகள், முன்னூறு அதற்குரிய ரவைகள், மினி பிஸ்டல், அதேவேளை பிஸ்டல் ஒன்று, இப்படி பல்வேறுபட்ட ஆயுதங்கள் அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த கைது செய்தவர்களில் ஒருவர் இந்நாள் சிறை காவலர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களானால் தெரியும், அரசாங்கத்தில் இருக்கின்ற போலீசார், இராணுவத்தினர், இராணுவ புலனாய்வாளர்கள் எல்லோரும் இணைந்துதான் இந்த பாதாள உலக கோஷ்டியினை வளர்த்து விட்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இவர்கள் செயற்படுகிறார்கள். பெருந்தொகை பணங்களை பெற்றுக்கொண்டு ஆயுதங்களை கொடுத்து மக்களை கொலை செய்கிறார்கள். எனவே இது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் ஒரு சில தினங்களிலே மேலும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் கொழும்பு பகுதியிலே இடம்பெறலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த தேவாலயம் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு, இந்த மன்னம்பிட்டிய தேவாலயத்தின் மீது ஒரு துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கிறது. ஈஸ்டர் பண்டிகையை அண்மித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் தேவாலயங்கள் எல்லாம் இப்பொழுது பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. தேவாலயங்களுக்குள் மிகுந்த பாதுகாப்போடு மக்கள் வழிபாடுகளுக்கு அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த துப்பாக்கிச் சூடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற அதே வேளையில் முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.
அந்த மனம்பிட்டிய பகுதியில் அமைந்திருக்கின்ற தேவாலயத்தில் இருக்கின்ற அருள் தந்தையோடு இவருக்கு ஏற்பட்ட பகை காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாக முதற்கட்ட விசாரணைகளிலே இப்பொழுது தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஈஸ்டர் பண்டிகையை அண்மித்த வகையில் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் அது இப்படியாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. இன்னும் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் வெளிவர இருக்கின்றன. எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்துக் கொள்வோம். எது சரி எது பிழை என்பதை அரச புலனாய்வு பிரிவும் பாதுகாப்புத்துறையும் தான் தெரியப்படுத்த வேண்டும். நாங்கள் எங்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகிறோம். சில வேளைகளில் எங்கள் கருத்துக்கள் சரியான கருத்துக்களாக அமைய வேண்டும் என்பதிலே நாங்கள் மிகுந்த சிரமப்பட்டு தான் இந்த செய்திகளை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்துக்கள் தொடர்பான உங்களது கருத்துக்களையும் நான் அறிய ஆவலாக இருக்கிறேன். நல்லது உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.